பெங்களூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
உன் நினைவுகள் மாறுது, ஆனா என் நினைவுகள் மாறல. உன் பிளான்ல சேஞ்ச் இருக்கலாம், என் பிளான்ல சேஞ்ச் கிடையாது. என் பிளான் வந்து the plan of blessing. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக செய்வேன் என்கிற திட்டத்தை நான் எதுக்காகவும் மாற்ற மாட்டேன்றார். என்ன என் கடவுள் என் கூட இருக்கிறார். இன்னைக்கு 5 காசு இல்லாம இருக்கலாம், சீக்கிரமா என் கையில 5 லட்சம் 5 கோடி ஆமா என் கையில இருக்கும். கர்த்தர் கொண்டு வருவார். அதற்கான வழிகள் அவர் திறப்பார். அதற்கான பாதைகளை அவர் உண்டு பண்ணுவார். ஆமென்.
நடைபெறும் நாள் December 14, 2024 சனிக்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை. நடைபெறும் இடம் CITY CENTRE RESIDENCY, 350, 1st stage, 12th 'A Cross, Indiranagar, off double road, close to CMH metro station, Bangalore 38. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
டீப் நாலேஜ் கொடுக்குறாங்க. So you can overcome all difficult situations, you can overcome challenges. வார்த்தையிலேருந்து எப்படி விக்ட்ரி ஆகணும்னு கற்றுக் கொடுக்குறாங்க பாஸ்டர் பாலா.
டைம் வந்திருக்குது. மெசேஜ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி நான் இந்த எப்போவுமே மெசேஜுக்கு எங்கன்னா போன சர்ச்சுக்கு போனால் 1 hour இருக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் இருக்கும். எப்போ வீட்டுக்கு போயிடலாமான்னு இருப்பேன். பட் எனக்கு 4 hours உக்காந்தாலும் எனக்கு இன்னும் உக்காரணும் கேட்கணுன்ற ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. வாக்கியத்தோடு நான் ரொம்ப பலப்பட்டிருக்கேன்.
I thank Pastor Bala for coming to Bangalore.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 8124808800. மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரன் 9884831148 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.